சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். அகத்தியர் வைத்திய காவியம் ஆயிரத்தி ஐநூறில் சொல்லப்பட்டுள்ள குமட்டிக்காய் குழம்பு எவ்வாறு செய்வது என்பதை தெளிவாக பார்க்கலாம். இந்த குமட்டிக்காய் குழம்பு பெண்களின் கர்ப்பப்பையில் உண்டாகும் நீர்க்கட்டி, நார்க்கட்டி, சாக்லேட் சிஸ்ட், நபோத்தியன் சிஸ்ட் போன்ற அனைத்து வகையான கட்டிகளையும் கரைத்து கர்ப்பப்பையை சுத்தப்படுத்தும். மேலும் கரு தங்குவதற்கு துணை புரியும். குமட்டிக்காய் குழம்பு வேறு என்னென்ன நோய்களை தீர்க்கும் என்பதை பார்க்கலாம். ஆறு வகை குன்மம், அதாவது வாயு சம்பந்தமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும் வாத குன்மம், பித்த தோஷ பிரச்சனைகளை உண்டு பண்ணும் பித்த குன்மம், கப தோஷங்களை உண்டு பண்ணும் கப குன்மம், பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை குறிக்கும் இரத்த குன்மம், தலைப்பிடி மற்றும் பிற உடல் நல பிரச்சனைகளை குறிக்கும் சூளை குன்மம், சோர்வு மற்றும் பலவீனத்தை குறிக்கும் சக்தி குன்மம் ஆகிய ஆறு குன்மத்தை சரி செய்யும் இந்த குமட்டிக்காய் குழம்பு. இரண்டாவதாக பெருவயிறு என்று சொல்லப்படுகிற வயிறு வீக்கம், அதாவது வயிற்றில் அதிகப்படியான வாய்வு அல்லது திரவம் சேரும்போது ஏற்படுகின்ற வீக்கத்தை சரி செய்யும். மூன்றாவதாக நீராமை. நான்காவதாக மகோதரம், அதாவது கல்லீரல் அழற்சியின் காரணமாக அடிவயிற்றில் சேரும் திரவம், இந்த நோயையும் குமட்டிக்காய் குழம்பு சரி செய்யும். ஐந்தாவதாக பீலிகையும் வெப்பப்பாவையும், அதாவது ஸ்ட்ரெஸ் மற்றும் ஆங்ஸைட்டின்னு சொல்லப்படுகின்ற மன அழுத்தம் மற்றும் கவலையையும் குணமாக்கும் இந்த குமட்டிக்காய் குழம்பு. கடைசியாக உடலில் உள்ள அனைத்து வாயுவையும் வெளியேற்றிவிடும் இந்த குமட்டிக்காய் குழம்பு. மேலும் இந்த நோய்களால் ஏற்பட்ட உடல் பலவீனத்தை போக்கி உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுத்து ஒரு நல்ல உடல் தேற்றியாக இருக்கும் இந்த குமட்டிக்காய் குழம்பு என்ற வாத மெழுகு. அடுத்ததாக குமட்டிக்காய் குழம்பு செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்பதை பார்ப்போம். முதலாவதாக குமட்டிக்காய் சாறு ரெண்டரை லிட்டர் தேவைப்படும். எலுமிச்சை பழச்சாறு ரெண்டரை லிட்டர், வெள்ளை பூண்டு உரித்து அதிலிருந்து சாறு எடுத்தது ரெண்டரை லிட்டர், நொச்சி இலைச்சாறு ரெண்டரை லிட்டர், இஞ்சி அரைத்து அதன் தெளிவு நீர் ரெண்டு லிட்டர். சுத்தி செய்த ரசம் பத்தரை கிராம், சுத்தி செய்த லிங்கம் பத்தரை கிராம், சுத்தி செய்த காந்தம் பத்தரை கிராம். நாங்கள் காந்தத்துக்கு பதிலாக காந்த செந்தூரம் பயன்படுத்தினோம். அடுத்ததாக கடை சரக்கான காபுல் பெருங்காயம், இந்து உப்பு, ஓமம், வெங்காரம், கடுகு ரோகிணி, மஞ்சள், வெந்தயம், மிளகு, நேர்வாளம் இவை அனைத்தும் பத்தரை கிராம். மேலும் இவை அனைத்தையும் நன்றாக பொடியாக அரைத்து கொள்ள வேண்டும். குமட்டிக்காய் குழம்பு செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம். முதலாவதாக நொச்சி இலை சாறு ரெண்டரை லிட்டர் எடுக்க வேண்டும். இதற்கு நாம் தேவையான அளவு நொச்சி இலையை பறித்து எடுத்து வந்து அவற்றை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி பின்பு அவற்றை மிக்சியில் அரைத்து அந்த அரைத்த கற்கத்தை வயசில் வைத்து பிழிந்தால் நமக்கு தேவையான நொச்சி இலை சாறு ரெண்டரை லிட்டர் கிடைத்துவிடும். வெந்நீரில் நொச்சி இலைத்தழைகளை போட்டு வேக வைத்து நீராவி பிடிக்க வியர்வை உண்டாகி ஜுரம் தணியும். பீனிசம், தலைவலி போன்றவற்றுக்கு இந்த நொச்சி இலைத்தழைகளை தலையணையாக செய்து பயன்படுத்துவது சிறந்தது. இலைச்சாற்றில் எண்ணெய் செய்து தலையில் தேய்த்து முழுகி வர கழுத்து நெறிக்கட்டு போகும். இலையை வதக்கி ஒற்றமிட வீக்கம், கீழ்வாயு முதலியன தீரும். நொச்சியானது கடும் வாத நோய்கள், கீழ்வாதம், முகவாதம், நாசிரோகம், மண்டை குடைச்சல் முதலியனங்களுக்கு செய்யப்படும் மருந்துகளில் இது சேர்க்கப்படுகிறது. கால் வீக்கம் குறைக்க இதனை அரைத்து பற்றிடுவார்கள். பெண்களுக்கு வெள்ளை விழுதலை இது போக்கும். அடுத்ததாக குமட்டிக்காய் சாறு ரெண்டு லிட்டர் எடுக்கணும். இதற்கு நாம் குமட்டிக்காயை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அதை மிக்சியில் கூலாக அரைச்சி பின்பு அதை நாம் பிழிஞ்சு எடுத்தோன்னா நமக்கு தேவையான ரெண்டு லிட்டர் சாறு கிடைத்திடும். இந்த குமட்டிக்காயோடைய விதை வந்து மிகவும் கசப்பாக இருக்கும். அதையும் நாம் இதில் அரைச்சி சேர்த்துக்கிறோம். இந்த குமட்டிக்காய் பெண்களோட மாதாந்திர பாதிப்பு மற்றும் கர்ப்பப்பை கோளாறுகளை சரி செய்யல ஒரு உன்னதமான மருந்தாக இருக்குது. பெண்களின் கர்ப்பப்பையில் ஏற்படும் தொற்றுகள் மற்றும் பாதிப்புகளால் நீர்க்கட்டி மற்றும் சாக்லேட் சிஸ்ட் எனும் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இவை காரணமாக அவர்களுக்கு மாதவிலக்கு சமயங்களில் அதிகப்படியான வயிற்று வலி மற்றும் மகப்பேறு அடைய முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். பெண்களின் இந்த உடல் நல பாதிப்புகளை தும்பட்டிக்காய் சரி செய்யும். விளக்கெண்ணெய் மற்றும் வேப்ப எண்ணெய் நூறு மில்லி, தும்பட்டிக்காய் சாறு, சிறிது வெங்காயச்சாறு மற்றும் வேப்பிலை சாறு இவற்றையும் நூறு மில்லி அளவு எடுத்துக்கொண்டு அனைத்தையும் ஒன்றாக்கி நன்கு காய்ச்சி எண்ணெய் சுண்ட வந்ததும் ஆற வைத்து பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணெயை மாதவிலக்கு நாட்களில் தினமும் சிறிது பருகி வர மாதவிலக்கு வலிகள் தீரும், கர்ப்பப்பை வலுவாகும், நீர்க்கட்டி மற்றும் சாக்லேட் சிஸ்ட் பாதிப்புகள் விலகிவிடும்.
சினைப்பை மற்றும் கர்ப்பப்பை பாதிப்புகள் நீங்கி பெண்களின் உடல் ஆரோக்கியமாக மேம்படும். அடுத்ததாக இஞ்சி சாறு ரெண்டரை லிட்டர் தேவைப்படும். இதற்கு இஞ்சியை வாங்கி சுத்தமாக கழுவி அதன் பின்னர் அதன் மேல் தோலை நீக்கி மிக்சியில் வைத்து நன்றாக அரைத்து பிறகு பிழிந்து சாறு எடுக்க வேண்டும். அவ்வாறு சாறு எடுத்த பிறகு அவற்றை அப்படியே சிறிது நேரம் விட்டுவிட்டால் அதில் உள்ள சுண்ணாம்பானது கீழே தங்கிவிடும். அதன் பிறகு அதன் மேலே இருக்கும் நீரை மட்டும் நாம் தெளிவு நீரை மட்டும் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக வெள்ளை பூண்டு சாறு ரெண்டரை லிட்டர் எடுக்க வேண்டும். இதற்கு வெள்ளை பூண்டின் மேல் தோலை நீக்கி மிக்சியில் நன்றாக அரைத்து பிறகு பிழிந்து எடுத்தோமானால் நமக்கு தேவையான வெள்ளை பூண்டு சாறு ரெண்டரை லிட்டர் கிடைத்துவிடும். இப்பொழுது நம்மிடம் மருந்து செய்வதற்காக குமட்டிக்காய் சாறு, எலுமிச்சை பழச்சாறு, வெள்ளை பூண்டு சாறு, நொச்சிச்சாறு, இஞ்சி சாறு ஆகிய அனைத்து சாறும் தயார் நிலையில் இருக்கிறது. மேலும் கடை சரக்குகளை அனைத்தையும் நாம் அரைத்து பொடியாக்கி செய்து வைத்திருக்கிறோம். அடுத்ததாக கல்வத்தில் ரசத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு சுத்தி செய்த லிங்கத்தை அதனுடன் சேர்க்க வேண்டும். இரண்டையும் சேர்த்து நன்றாக அரைக்க வேண்டும். இவ்வாறு நாம் அரைக்கும் பொழுது ரசமானது லிங்கத்தில் மடிந்துவிடும். அவ்வாறு ரசமானது லிங்கத்தில் மடியும் வரை நாம் கல்வத்தில் நன்றாக அரைக்க வேண்டும். அதன் பிறகுதான் நாம் காந்தம், அதாவது சுத்தி செய்த காந்தத்தை சேர்க்க வேண்டும். நாங்கள் காந்தத்திற்கு பதிலாக காந்த செந்தூரம் சேர்த்து அரைத்தோம். இப்பொழுது ரசமானது லிங்கத்தில் நன்றாக மடிந்துவிட்டது என்பதை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். இந்த நிலை வந்த பிறகுதான் நாம் சுத்தி செய்த காந்தம் இதில் சேர்க்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் இதில் காந்த செந்தூரம் சேர்த்து அரைத்தோம். இவ்வாறு மூன்று பொருள், அதாவது ரசம், லிங்கம், காந்த செந்தூரம் இவை மூன்றையும் நன்றாக ஃபைன் பொடியாக அரைத்து இதை தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இப்பொழுது நம்மிடம் கடை சரக்குகளான காபூல் பெருங்காயம், இந்துப்பு, ஓமம், வெங்காரம், கடுகு ரோகிணி, மஞ்சள், வெந்தயம், மிளகு, நேர்வாளம் இவை அனைத்தையும் தனியாக அரைத்து ஒரு தட்டிலும், ரசம், லிங்கம், காந்த செந்தூரம் இவை மூன்றையும் அரைத்து தனியாக வேறொரு தட்டிலும் எடுத்து வைத்திருக்கிறோம். இப்பொழுது மருந்து செய்வதற்காக முதலில் அடுப்பில் கடாயை வைக்க வேண்டும். அதன் பிறகு முதலாவதாக நொச்சி இலைச்சாறு ரெண்டு லிட்டர் அதில் ஊற்ற வேண்டும். நொச்சி இலைச்சாறு நன்றாக சூடு ஏறி கொதிக்கும் பருவத்தில் அடுத்ததாக தும்பட்டிக்காய் சாறு ரெண்டு லிட்டர் கடாயில் ஊற்றுகிறோம். இப்பொழுது கடாயில் நொச்சி இலைச்சாறு மற்றும் தும்பட்டிக்காய் சாறு இரண்டும் சேர்ந்து நன்றாக கலந்து கொதிக்க ஆரம்பிக்கும். கொதித்த பின்னர் மூன்றாவதாக இஞ்சி தெளிவு நீர் ரெண்டு லிட்டர் அதில் சேர்க்கிறோம். இந்த சாறுகள் அனைத்தும் பொங்காமல் இருப்பதற்காக அடிக்கடி நன்றாக கலந்து விட வேண்டும். நான்காவதாக வெள்ளை பூண்டு சாறு ரெண்டு லிட்டர் அதில் சேர்க்கிறோம். இப்பொழுது இந்த நான்கு சாறும் நன்றாக கொதித்து வற்றிய பின்னர் இந்த கலவையானது குழம்பு பதத்திற்கு வந்துவிடும். சாறுகள் அனைத்தும் வற்றி நன்றாக குழம்பு பதம் வந்த பின்னர் அரைத்து வைத்திருக்கும் கடை சரக்குகளை நாம் சேர்க்கலாம். அதாவது காபூல் பெருங்காயம், இந்துப்பு, ஓமம், வெங்காரம், கடுகு ரோகிணி, மஞ்சள், வெந்தயம், மிளகு, நேர்வாளம் இவை அனைத்தையும் மெதுவாக கலந்து கட்டிப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த குழம்பு பதத்தில் பொடிகள் அனைத்தும் நன்றாக கலந்த பிறகு நாம் அடுத்ததாக வைத்திருக்கும் ரசம், லிங்கம், காந்த செந்தூரம் கலந்த பொடியையும் நாம் சேர்க்க வேண்டும். பொடிகள் அனைத்தும் சாறில் நன்றாக கலந்து விட்டது. அதற்கு பின்னர் நாம் வைத்திருக்கும் மீதி பொடியான ரசம், லிங்கம், காந்த செந்தூரம் இவற்றையும் நிதானமாக சேர்த்து கட்டிப்படாமல் பார்த்து கலந்து கொள்ள வேண்டும்.
அனைத்து பொடிகளையும் கலந்த பிறகு சிறிது நேரம் நன்றாக கலந்து விட்டு பின்பு அடுப்பை அணைத்து விட வேண்டும். மறுநாள் இந்த குழம்பை காற்று புகாத கிளாஸ் பாட்டிலில் போட்டு பத்திரப்படுத்தவும். இந்த குழம்பை பனை வெல்லத்துடன் சேர்த்து தூதுளங்காய் பிரமாணத்தில் கொடுக்கும் பொழுது குன்மம், பெருவயிறு, நீராமை, மகோதரம், பீலிகை, வாய்வு போன்ற அனைத்து நோய்களும் தீர்க்கும். மேலும் இந்த மருந்தை தொடர்ந்து ஏழு நாட்கள் காலையில் எடுக்க வேண்டும். இந்த குமட்டிக்காய் குழம்பானது பெண்களின் கர்ப்பப்பையில் உண்டாகும் நீர்க்கட்டி, நார்க்கட்டி, சாக்லேட் சிஸ்ட் மற்றும் நபோத்தியன் சிஸ்ட் என்று சொல்லப்படும் அனைத்து விதமான கட்டிகள் மற்றும் சிஸ்டையும் கரைத்து கர்ப்பப்பையை சுத்தப்படுத்தும். மேலும் கர்ப்பம் தரிக்கவும் இந்த குமட்டிக்காய் குழம்பு துணை புரியும். இந்த பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.